வாங்கம்மா, உங்கள் Shifana Tex joint சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரேப்லேயே KASTHORI crepe, Italian crepe, Turkey crepe. இது வந்து KASTHORI கிரேப், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், சாரியாகவும் வேர் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக கூட தச்சுக்கிறனா தச்சுக்கலாம், அம்பர்லா ஃப்ராக் அந்த மாதிரி தைக்கணும்னா கூட தைக்கலாம். சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸு, மேக்ஸிமம் எல்லாத்துலேயும் ரன்னிங் ப்ளவுஸ் தான் இருக்குது. இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் இல்லை, ஜஸ்ட்டு 250 தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 300 போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். ஓகேங்களா? எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே ஒரே ஒரு பார்சல் தான் வந்திருக்கு. வேணுங்கிற சகோதரர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆர்டர் போட்டுக்கோங்க. அந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது கலர்ஸ். KASTHORI கிரேப், KASTHORI கிரேப்பில் ஜாயின்ட் சாரி, இது ஃபுல் சாரி கிடையாதுமா, ஜாயின்ட் சாரி. ஜாயின்ட் சாரின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கங்கம்மா. ரெண்டு பீஸாக இருக்கும். ஒரு பிட்டு 2 மீட்ரு இருக்கும், ஒரு பிட்டு 4 மீட்ரு இருக்கும். ரெண்டும் சேர்த்து ஸ்டிச் பண்ணிங்கன்னா 6 மீட்ரு வரும். மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின்ட் சாரின்னு தெரியும், இல்லைன்னா ஜாயின்ட் சாரி கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். அப்புறம் முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன். இது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். பீச் கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டிசைன் பார்க்கணுமா? அந்த பாருங்கள், இந்த மாதிரி வரும். கீழே மேலேயும் பார்டர் வரும். ஓகேங்களா? கீழேயும் வரும், மேலேயும் வரும் பார்டர். கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா. அதுலேயே ப்ளூ கலர் ஒன்று இருக்குது. இதை பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு 4-5 கலர் இருக்குமா. டிசைன்ஸ் வேறு வேறு, அந்த டிசைன்ஸ் வேறு, இந்த டிசைன்ஸ் வேறு. அந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் 250 மட்டும்தான் எல்லாமே, ஜஸ்ட்டு 250 தாம்மா. பாருங்கள், நீங்கள் சாரியாக கட்டினாலும் கட்டிக்கலாம். அம்பர்லா ஃப்ராக் அந்த மாதிரி தைக்கணும்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ப்ளவுஸோடு சேர்த்து 7 மீட்ரு இருக்குது. 7 மீட்ரு உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்து 300 ரூவா தான் வருது. ஒரு மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 45 ரூபா தான் வருது. நீங்கள் லைனிங் ரேட்டு கூட கிடையாது. லைனிங் இன்றைக்கி நல்ல லைனிங் வாங்க போனீங்கனாலே மீட்ரு 50 ரூபாய்க்கு தான் நல்ல லைனிங் வாங்க முடியும். சுமாரான லைனிங் தான் மீட்ரு வந்து 25 ரூபா 30 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும். நல்ல குவாலிட்டியான லைனிங் மீட்ரு 50 ரூபா. உங்களுக்கு லைனிங் ரேட்டில் கூட இல்லைம்மா, வெறும் மீட்ரு 45 ரூபா ரேஞ்சில் கிடைக்குது. ஒரு சாரியே வந்து 250 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 300 ரூபாயில் சாரீ, சூப்பரான சாரீ உங்களுக்கு வீடு தேடி வந்துடுது. அப்புறம் ஸ்டிச் பண்ணனா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி அனுப்பிச்சி விட்டுறேன். அதுக்கு ஒரு 30 ரூபா சேர்த்து போட்டிங்கன்னா ஸ்டிச் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவேன், அவ்வளோதான்.
பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது. அருமையான கலெக்ஷன்மா. நீங்கள் பார்க்குற கலெக்ஷன் எல்லாமே சூப்பரான கலெக்ஷன். வெறும் 250 மட்டும்தான். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே அருமையாக இருக்குது. டிசைன்ஸு, கலர்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இது கொஞ்சம் வயசானவங்க கூட கட்டலாமா, டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாது, நல்லாயிருக்கும். நல்லா திக்னஸாக இருக்கும். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லா கலர்ஸுமே அருமையான கலர்ஸ் தான். நல்லா யூனிக்கான கலெக்ஷன், யூனிக்கான கலர்ஸ், யூனிக்கான டிசைன்ஸ். உங்களுக்கு ரேட்டும் சீப் அண்ட் பெஸ்ட்டு, நல்ல பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தர்றேன் உங்களுக்கு. அக்காக்காண்டி, நம்ம சகோதரிகளுக்காண்டி 250 ரூபாயில தான் போடுறேன். நம்ம போடுற கலெக்ஷன் எல்லாமே 250, 300, 350 அந்த ரேஞ்சில் தான் போடுறேன். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் போடுறதில்ல. நீங்கள் வந்து ஷோரூமில் போயிட்டு ஒரு சாரி வாங்குற காசுக்கு நம்மள்ட்ட 4 சாரி வாங்கி டெய்லி ஒன்று யூஸ் பண்ணிட்டு போயிடலாம். அந்த கான்செப்டில் தான் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம் கலெக்ஷன். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் அருமையாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே 250 ரூபா தான். பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், பிளெயினில் வந்து இது வந்து ash colour with pink border. இதுக்கு வந்து பிங்க் ப்ளவுஸு சூப்பராக இருக்குது கான்ட்ராஸ்ட்டாக. இது ஒரு பீச் கலர். இது பிளெயின் கிடையாது, உங்களுக்கு ஃபோட்டோஸில் பிளெயின் மாதிரி தெரியும். செல்ஃப் டிசைன் இருக்குது இதில், கொடி இதாக இருக்குது. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லோ வித் க்ரீன்மா. நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணா கூட தாராளமாக 350க்கு சேல்ஸ் பண்ணலாமா. ஒரு பீஸுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 70 ரூபா 80 ரூபா தாராளமாக கிடைக்கும்மா உங்களுக்கு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த லட்சுமிபதி சாரி நம்ம லாஸ்ட்டாக ஒரு வாட்டி போட்டோம். இந்த வாரத்தில், போன வாரம் சண்டே போட்டோம். நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அதான் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன், திருப்பி பார்சல் வருதுன்னு சொல்லிட்டு. அது ஸ்டேட்டஸில் பார்த்துட்டு நிறையா சகோதரிகள் வந்து கேட்டிருக்கிறாங்க. அது வருது லட்சுமிபதி. நாளைக்கு சாட்டர்டேயில் சண்டே கடை லீவு, அதனால் நாளைக்கு வீடியோ இருக்காது. Sunday night Lakshmipathi saree upload பண்ணுவோம். பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். லட்சுமிபதி எடுக்கக்கூடியவங்க வெயிட் பண்ணி எடுத்துக்கங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
நேற்று நல்ல மழை வீடியோ போடுற நேரம் பார்த்து, அதனால தான் வீடியோ போட முடியல. இது நேற்றே வந்துருச்சு இந்த கிரேப்பு. ஆனால் மழைனால வீடியோ போட முடியல. இன்றைக்கி போடுறோம் பாருங்கள். இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குண்ணா. நீங்கள் ஷோரூமில் தேடினா கூட இந்த மாதிரி கலெக்ஷன் கிடைக்காதும்மா. பாருங்கள், பெரிய பெரிய ஷோரூமில் போய் தேடினீங்கன்னா கூட நம்ம போடுற கலெக்ஷன் நீங்கள் வாங்கவே முடியாது. ஒன்றே ஒன்று இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட், அவ்வளோதான். ஜாயிண்ட் சாரி இது. ஜாயிண்ட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் ஜாயிண்ட் சாரி தான் ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற சாரி வந்து 6 மீட்டர் தான் வரும் ப்ளவுஸோடு சேர்த்து. ப்ளவுஸ் வந்து உள் சைடு வந்துருச்சுன்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் அப்படியே உள்ளே வச்சு கட்டிடுவீங்க. அதே ஒரு சில சாரி வந்து முந்தான சைடு வரும். அப்போ என்ன செய்வீங்க, அந்த முந்தானியை வெட்டிட்டு அதை உள்ளே வச்சு தப்பீங்க. இல்லைன்னா 1 மீட்ரு ப்ளவுஸ் வாங்கி உள்ளே வச்சு தப்பீங்க. அதை தச்சு அதை கட்டி அதை இது பண்ணுறதுக்கு நீங்கள் நேராக டைரெக்டாக இந்த மாதிரி ஜாயின் சாரி வாங்கி அழகாக ஸ்டிச் பண்ணி, ஸ்டிச் பண்ண தெரியலனா கூட நானே பண்ணியே அனுப்புகிறேன் உங்களுக்கு. அழகாக கட்டிட்டு போயிடலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. கலெக்ஷன்லாம் சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா தான். 1250, 2250லாம் இல்லை, வெறும் 250 தான். பாருங்கள், அழகழகாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. இது வந்து கஸ்தூரி கிரேப்புமா. டிசைன்ஸ் பார்த்தீங்களா, நல்ல யூனிக்கான டிசைன்ஸ், அற்புதமான கலர்ஸ், அழகழகான டிசைன்ஸ். பாருங்க, நீங்கள் வாங்கி விற்கக்கூடிய சகோதரிகளுக்கு சொல்கிறேன், குறைஞ்ச முதலீட்டில் நிறைஞ்ச லாபம். இது வந்து ஆல் ஓவர் டிசைன். உங்களுக்கு கீழே பார்டர் கீடர் எதுவும் இல்லை. இதெல்லாம் வந்து ஃப்ராக்கு சூப்பராக உட்காரும், அருமையாக இருக்கும். இது ப்ளவுஸு பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. ஒரு ஃப்ராக் நீங்கள் ஷோரூமில் போயிட்டு எடுக்கிறீங்கன்னா பொட்டிக்கில் அங்கே எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா 2500 ரூபா நான் சால்ட்டாக போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு 250 ரூபாய்க்கு ஒரு சேலை வாங்கினீங்கன்னா 7 மீட்ரு வருது. இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸோட அழகாக வந்து நீங்கள் வந்து ஏதாவது நல்ல டெய்லர் கடையில் இந்த டி நகர்லாம் கொடுத்தீங்கன்னா 1 ஹவரில் தைச்சி தர்றாங்க. ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டு மற்ற ஸ்ட்ரீட்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவரில் 2 ஹவரில் தைக்கிறதுக்கெல்லாம் இருப்பாங்க. அழகாக நீங்கள் தைச்சி போட்டுக்கிறலாம். நீங்கள் காலேஜுக்கு போகிற பசங்க, ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஒர்க் உமன்ஸ் எல்லாருமே அழகாக இந்த மாதிரி தைச்சி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். பாருங்கள், நீ சாரியாக கட்டினாலும் சாரியாக கட்டிட்டு போகலாமா, ரொம்ப அருமையாக இருக்குமா. இந்த பாருங்கள், இதுவும் வயலட், இதுவும் ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான். Super designs, super colours.
ஒரு பார்சல் தான் வந்திருக்கு, பாதி போட்டிருக்கிறேன், மீதி இருக்குது. நீங்கள் கடையில் நேராக வந்து எடுக்கக்கூடிய சகோதரிகளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த டிசைன்ஸ் இல்லைனாலும் வேறு டிசைன்ஸ் இன்னும் நல்ல டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது, பார்த்து எடுத்துக்கோங்க. வாங்க பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அவ்வளோதாம்மா நம்ம இன்றைக்கி பார்த்த collection Kasthuri crepe, Italian crepe, Turkey crepe கிடையாது. இது வந்து கஸ்தூரி கிரேப், ரொம்ப நல்லா சாஃப்டாக நல்லா இருக்கும். இது வந்து யார் வேணாலும் கட்டலாம். நீங்கள் நான் ஏஜ்டு பீப்புள் பை டிரான்ஸ்பரண்டாக இருக்குமா பைனா அப்படிலாம் இருக்காது. நல்லா திக்காக நல்லா இருக்கும், துணி சூப்பராக இருக்கும். வெறும் 250 ரூபா தான், ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 300 ரூபா. நீங்கள் தச்சு அனுப்ப சொன்னீங்கன்னா ஸ்டிச்சிங்க்கு ஒரு 30 ரூபா சேர்த்து போடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.